அண்மை செய்தி. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இயக்குனர் அமீருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை மறுப்பை தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இயக்குனர் அமீருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இயக்குனர் அமீருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. அண்மை தகவலை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இயக்குனர் அமீருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை தற்போது மறுப்பு தெரிவித்துள்ள அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இயக்குனர் அமீருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கின் ஜாமீன் மனு மீதான விசாரணையில் அமலாக்கத்துறை தற்போது மறுப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் நிர்வாகியும் திமுகவினுடைய நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி கைது செய்தது. பின்னர் அவருடைய சகோதரர் முகமது சலீக் ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் தான் ஜாமீன் கோரி ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய சகோதரர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்கிறார்கள். இந்த நிலையில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய சகோதரருக்கு ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அமலாக்கத்துறை பதில் மனு ஒன்று தாக்கல் செய்துள்ளது. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலினுடைய மூளையாக ஜாஃபர் சாதிக் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்துள்ளதாகவும் அதன் மூலம் ஈடுபட்ட தொகையில்தான் சொகுசு கார்கள் மற்றும் சொத்துக்களை வாங்கியுள்ளதாக அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பணத்தை ஜாஃபர் சாதிக் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய வங்கி கணக்கு மட்டுமின்றி இயக்குனர் அமீரனுடைய வங்கி கணக்கு மற்றும் போலி நிறுவனங்களினுடைய வங்கி கணக்கிலும் செலுத்தியதாக அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ஜாஃபர் சாதிக் திமுகவினுடைய நிர்வாகியாக இருந்ததால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளதால் இருவருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை சார்பில் எதிர்ப்பு ஒன்று தெரிவிக்கப்பட்டது. பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து விரிவான வாதங்களுக்காக வழக்கினுடைய விசாரணை என்பது மார்ச் 2வது வாரத்திற்கு தற்போது நீதியரசர் சுந்தர்மோகன் அவர்கள் தள்ளி வைத்துள்ளார்கள். வர்ணியா.
மகேஸ்வரி, விவரங்களுக்கு நன்றி.